அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது பேரருளும் பெரும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். ரொம்ப அழகா இந்த வசனங்கள்ல இறைவன் நமக்கு தெளிவா சொல்லித்தரான். வழி கெடுக்கிறது அப்படிங்கிறது எப்படி நடக்கும், எதனால நடக்கும்? இந்த உலகத்துல கோவப்படாம, துன்பப்படாம, கவலைப்படாம, துரோகங்களை சந்திக்காம யாராவது இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படிங்கிற பதில் தான் வரும்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் ஏன் நடக்குது? இந்த நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது எந்தனால அப்படிங்கிற விஷயங்களை இறைவன் இந்த வசனங்கள் வழியாக மிக தெளிவாக சொல்லித்தரான். فَأَزَّلَّهُمَا الشَّيْطَانُ عَنْهَا فَأَخْرَجَهُمَا مِمَّا كَانَا فِيهِ وَقُلْنَا اهْبِطُوا بَعْضُكُمْ لِبَعْضٍ عَدُوٌّ وَلَكُمْ فِي الْأَرْضِ مُسْتَقَرٌّ وَمَتَاعٌ إِلَى حِينٍ. فَتَلَقَّى آدَمُ مِنْ رَبِّهِ كَلِمَاتٍ فَتَابَ عَلَيْهِ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ. قُلْنَا اهْبِطُوا مِنْهَا جَمِيعًا فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى فَمَن تَبِعَ هُدَايَ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ. وَالَّذِينَ كَفَرُوا وَكَذَّبُوا بِآيَاتِنَا أُولَئِكَ أَصْحَابُ النَّارِ هُمْ فِيهَا خَالِدُونَ.
يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي أوف بعهدكم وإياي فارهبون.
சதக்கல்லாஹுல் அலீம். அல்லாஹ் சத்தியத்தை சொல்லிவிட்டான். சுப்ஹானல்லாஹ். இதனுடைய விளக்கத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதன் பின் சைத்தான் ஆதம் நபி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருவரையும் அதிலிருந்து வழிதவரச் செய்தான். அவர்கள் இருவரும் இருந்த சொர்க்கத்திலிருந்து வெளியேறுமாறு செய்தான். இன்னும் நாம் நீங்கள் யாவரும் இங்கிருந்து இறங்குங்கள், உங்களில் சிலர் சிலருக்கு பகைவராக இருப்பீர்கள், பூமியில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை உங்களுக்கு தங்குமிடமும் அனுபவிக்கும் பொருள்களும் உண்டு என்று சொன்னோம். பின்னர் ஆதம் தம் இறைவனிடமிருந்து சில வாக்குகளை கற்றுக்கொண்டார். இன்னும் அவற்றின் மூலமாக இறைவனிடம் மன்னிப்பு கோரினார். எனவே இறைவன் அவரை மன்னித்தான். நிச்சயமாக அவன் மிக மன்னிப்போனும் கருணையாளனும் ஆவான். பின்பு நாம் சொன்னோம், நீங்கள் இருவரும் அந்த இடத்தை விட்டு இறங்கிவிடுங்கள். என்னிடமிருந்து உங்களுக்கு நிச்சயமாக நல்வழியை காட்டும் அறிவுரைகள் வழிகாட்டல் வரும்போது யார் என்னுடைய அந்த வழியை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எத்தகைய பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள்.
அன்றி யார் இதை ஏற்க மறுத்து நம் அத்தாட்சிகளை பொய்ப்பிக்க முற்படுகிறார்களோ அவர்கள் நரகவாசிகள். அவர்கள் அந்த நரகத்தில் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். இஸ்ராயேலின் சந்ததியினரே, நான் உங்களுக்கு அளித்த என்னுடைய அருட்கொடையை நினைவு கூறுங்கள். நீங்கள் என் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள், நான் உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். மேலும் நீங்கள் வேறெவருக்கும் அஞ்சாது எனக்கே அஞ்சுவீர்களாக. எவ்வளவு அருமையான ஒரு பிஸ்னஸ் டீலுன்னு பாருங்க. நீங்கள் எனக்கே அஞ்சுவீர்களாக, நீங்கள் எனக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்களாக, நான் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறேன். அருமையான பிஸ்னஸ் டீல் அல்லாஹ் தந்திருக்கிறான். இதுல இந்த வசனத்தினுடைய ஒவ்வொரு பகுதியிலையும் நமக்கு நிறைய விஷயங்களை பத்தி இந்த தப்சீர் குர்ஆன் விளக்க உரை பேசுது. அதுல ரொம்ப இம்ப்ரெசிவான சில விஷயங்களை தான் தொகுத்திருக்கிறோம். எங்கள் இறைவா, எங்களுக்கு நாங்களே அநீதி இழைத்து விட்டோம், நீ எங்களை மன்னித்து எங்களுக்கு கருணை காட்டவும். அப்படி கருணை காட்டலைன்னா நாங்கள் இழப்புக்குரியவர்களாகி விடுவோம் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரெண்டு பேரும் பாவ மன்னிப்பு கேட்குறாங்க. அப்ப அந்த வார்த்தைகளை கவனிச்சு பாருங்களேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த தவறை செய்த போது, இறைவா நான் பாவ மன்னிப்பு கோரி என்னை திருத்திக் கொண்டால் என்னை மன்னிப்பாயா என்று இறைவனிடம் கேட்டார்கள். அப்படியானால் உன்னை மீண்டும் சொர்க்கத்தில் நான் நுழையச் செய்வேன் என்று இறைவன் கூறினான். இந்த இடத்துல நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கவனிக்கணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, நான் பாவ மன்னிப்பு கோரி என்னை திருத்திக் கொண்டால் என்னை மன்னிப்பாயா அப்படின்னு கேட்கும்போது, எங்களோட தவறை உணர்ந்துட்டோம் அப்படின்னு மன்னிப்பு கேட்கும்போது அல்லாஹ் சொல்றான், அப்படின்னா அது உண்மைனா நான் வந்து மன்னிச்சு உங்களுக்கு சொர்க்கத்தை தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இன்னைக்கு நம்ம தவறுகள் செய்யாதவர்கள், பாவங்கள் செய்யாதவர்கள் பூமியில் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா, ஏதோ ஒரு வகையில ஏதாவது ஒரு இடத்துல மிஸ் பண்ணியிருப்போம். அப்போ அதுக்காக வருந்தி, இது தப்பு, தவறு தெரிஞ்சு செஞ்சாலோ தெரியாம செஞ்சாலோ, தெரிஞ்சு செய்வது தப்பு, தெரியாம செஞ்சுட்டு அது தவறு, இதுக்கு நிறைய விளக்கங்கள் சொல்லப்படுது. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்முடைய தவறுகள் தப்புகள் நடக்கிற போது அதுக்காக மனம் வருந்தி இனிமே அது நடந்துடவே கூடாது, நான் அதுக்கு பொறுப்பாகவே மாட்டேன், நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு திருந்தி மன்னிப்பு கேட்டால், இனி அதை செய்ய மாட்டேன்னு உறுதி கொடுத்தால் இறைவன் அந்த பாவத்தை மன்னிச்சு நிச்சயமா சொர்க்கத்தை தரேன் அப்படின்னு இதன் மூலமாக வாக்கு தர்றான். ஆனா இறைவனுடைய கருணையில நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை, அவன் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன் தான். அதே தப்பை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இறைவன் என்னை மன்னிச்சிருவான், நான் திரும்பவும் தப்பு செய்வேன், இறைவன் என்னை மன்னிச்சிருவான், அதெல்லாம் அவன் கருணையாளன் அப்படின்னு தப்பை திருத்தி கொள்ளாமல் தொடர்ந்து தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது அல்லாஹ்வோட கருணையை ஏமாத்த பார்க்குற வேலை மாதிரி. அப்போ தெளிவா இங்க வந்து சொல்லப்படுது, நான் பாவ மன்னிப்பு கோரி என்னை திருத்தி கொண்டால். அப்ப பாவ மன்னிப்பு கோருவது, திருத்திக் கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்க வாட்டுக்கு பாவம் செஞ்சுக்கிட்டே இருங்க, அப்பப்ப வந்து மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு கேட்டுக்கிட்டே இருங்க, அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிச்சிருவான் அப்படின்னா, இன்னைக்கு சில இடங்கள்ல சில மனிதர்கள் நான் பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், திமிரு தெனாவட்டுல திரியுறது, அதுக்கு வேற என்ன சொல்ல முடியும்? அப்போ இறைவனுடைய கருணையின் மீது நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதுங்கிறதே தவறை தடுக்கிறதுக்கு தான், தப்பை தடுக்கிறதுக்கு தானே தவிர உங்களை மோட்டிவேட் பண்ணி நீங்கள் இங்க வந்து உங்க கண்ணு திரையிடப்பட்டு, காது திரையிடப்பட்டு, வாய் திரையிடப்பட்டு, உங்களுடைய உள்ளம் திரையிடப்பட்டு சீல் வைக்கப்பட்ட இடத்துல நீங்க இருக்கீங்க பாத்தீங்களா? அதுக்கு சாட்சி என்னன்னா உங்களால உங்க பலவீனத்திலிருந்து வெளியே வரவே முடியாது. ஆனா நீங்க தொழுதுகிட்டே தான் இருப்பீங்க என்றால் இறைவன் உங்களை கைவிட்டுட்டான்.
உங்களுடைய நடவடிக்கைகள் நீங்கள் முனாஃபிக்தனமாக இருக்கிறீர்கள் அப்படின்னு பொருள். இப்படியும் சில மனிதர்களை நாங்கள் பார்க்குறோம், இப்படியும் சில மனிதர்களை நாங்கள் பார்க்குறோம், கேள்விப்படுறோம். அதுக்கான தீர்ப்பு நிச்சயமாக இறைவன் இம்மையிலும் தருவான், மறுமையிலும் தருவான். எனவே பாவ மன்னிப்பு கோருதல் நிறைய பேர் கேட்பாங்க, உங்க இறைவன் மன்னிச்சிருவான் நம்மள, எவ்வளவு பாவம் செஞ்சாலும் மன்னிச்சிருவான் நம்மள, இப்ப எப்படி மனுஷன் திருந்துவான் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு, அப்ப அவன் எப்படி தப்பு பண்ணாம இருப்பான் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இதுதான் பதில். மனிதன் பலவீனமானவன், தவறு செஞ்சுட்டான், அதை அவன் உணர்கிற போது இனி நான் அதை செய்ய மாட்டேன்ற வைராக்கியம் கொண்டு மன்னிப்பு கேட்டால் இறைவன் அந்த மன்னிப்பை தருகிறான். அதுதான் ரொம்ப அழகா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு சொல்லப்படுகிற வரலாறுல இருந்து இறைவன் எடுத்துச் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இவையெல்லாம். உன்னை தவிர இறைவன் இல்லை, உன்னை துதிக்கிறேன், உன் புகழ் பாடுகிறேன், இறைவா எனக்கு நானே அநீதி இழைத்துக் கொண்டேன், எனவே என்னை மன்னித்து விடுவாயாக. மன்னிப்பவர்களில் நீயே சிறந்தவன், இறைவா உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, உன்னை துதிக்கிறேன், உன் புகழ் பாடுகிறேன். இறைவா எனக்கு நானே அநீதி இழைத்துக் கொண்டேன், எனக்கு கருணை காட்டுவாயாக, கருணையாளர்களில் நீயே சிறந்தவன், இறைவா உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, உன்னை துதிக்கிறேன், உன் புகழ் பாடுகிறேன், இறைவா எனக்கு நானே அநீதி இழைத்துக் கொண்டேன், எனவே எனக்கு பாவ மன்னிப்பு வழங்குவாயாக, நீயே மிகவும் பாவமீட்சி அளிப்போனும் பெரும் கருணையாளனும் ஆவாய். இந்த நீண்ட துவாவை கேட்டிருக்காங்க. இந்த வசனம் தொடர்பாக இதை சொல்றாங்க. அத்தியாயம் 25 வசனம் 71 அல்லாஹ் சொல்றான், யார் மனம் வருந்தி பாவ மன்னிப்பு கோரி நற்செயல் புரிகின்றாரோ அவர்தான் முற்றிலும் அல்லாஹ்விடம் திரும்புகின்றார்கள். அவர்களுடைய பாவ மன்னிப்பை நான் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு சொர்க்கத்தை வழங்குவேன் அப்படின்னு அல்லாஹ் வாக்கு தர்றான். அப்ப நம்மளோட லைஃப் டைம்ல நம்ம பார்த்து விட்னஸ் பண்றோம். ஆமா, யார் மனம் வருந்தினோம், யார் பாவ மன்னிப்பு கோரி பாவ மன்னிப்பு கோரினோம், யார் நற்செயல் புரிகின்றாரோ நற்செயல் புரிகின்றோம், அவர் முற்றிலும் அல்லாஹ்விடம் திரும்புகின்றார்கள். அவர்கள் அல்லாஹ்விடம் திரும்பின பிறகு அவங்களுக்கு என்ன கவலை, அவங்களுக்கு என்ன பயம்? ரெண்டுமே இருக்க போறதில்ல. கவலையும் பயமும் இல்லாத உள்ளம் சுபஹானல்லாஹ் நிம்மதியா அல்லாஹ்வை சென்றடையும். அப்போ இதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, மனம் வருந்திட்டோம், பாவ மன்னிப்பு கேட்டுட்டோம், இதுல அடுத்த நாளே போய் தப்பு பண்றவன் இருக்கான்ல, அவனுக்கும் இனி வாழ்நாள்ல என்ன நடந்தாலும் இந்த தப்பின் பக்கம் திரும்பாம இருக்கிறவனுக்குமான வித்தியாசம் என்ன தெரியுமா? எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்? அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிட்டானா இல்லையா, அல்லாஹ்வின் பக்கம் நம்ம திரும்பிட்டோமா இல்லையா, அல்லாஹ் நம்ம நேசிக்கிறானா கைவிட்டுட்டானான்னு எதை வச்சு கண்டுபிடிக்கிறது? ஒரு அயோக்கியா இருக்கிறான், அவன் தப்பு மேல தப்பு பண்ணிட்டே இருக்கிறான், ஆனா வந்து நான் வந்து அல்லாட்ட மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிக்கிட்டே தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இன்னொருத்தவங்க இருக்காங்க, தான் செஞ்ச தவறுகளை உறுதியாக இனி செய்யக்கூடாதுன்னு சொல்லி தௌபா செஞ்சு அல்லாட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் போயிட்டு இருக்கு. அல்லாஹ் யாரை மன்னிச்சான், யாரை மன்னிக்கல, யார் அல்லாஹ் பக்கம் திரும்பினாங்க, யார் அல்லாஹ் பக்கம் திரும்பல. இப்போ இதுக்கு என்ன ஸ்கேல், எதை வச்சு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, பாவத்திலிருந்து மீண்டு வெளியேறி தௌபா செஞ்ச பிறகு தொடர்ந்து நற்செயல் புரிபவர்கள் யாருன்னு பாருங்க. நீங்களே உங்களுக்கு அகத்தாய்வு செஞ்சு கொள்ளுங்க, நான் எனக்கு அகத்தாய்வு செஞ்சு கொள்றேன். இந்த பாவத்திலிருந்து நம்ம வெளியேறணும், தௌபா செஞ்சோம், நம்மளால தொடர்ந்து நற்செயல் செய்ய முடியுதா இல்லையா? அல்லாஹ்வுக்கு பிடித்த, அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டு இருக்கக்கூடிய நற்செயல்களை தொடர்ந்து செய்ய முடியுதா இல்லையா?
செய்ய முடியுது இவங்களால. அப்ப இவங்க பாவ மன்னிப்பை பெற்றார்கள். அல்லாஹ்வினுடைய நாட்டம் இல்லாமல் ஒரு கல்லை கூட போக்குவரத்து பாதையிலிருந்து எடுத்து தூரம் நம்மளால தூக்கி போட முடியாது. எந்த ஒரு நற்செயலையும் நம்மளால செஞ்சிடவே முடியாது. இறைவனுடைய அருள் நேரடியாக இல்லை என்றால் எந்த உதவியும் நம்மளால யாருக்கும் எதுவும் செஞ்சிடவே முடியாது. இன்னொரு கேட்டகரியை பாருங்க. பாவ மன்னிப்பு, தௌபா செஞ்சுட்டேன், திருப்பி அயோக்கியத்தனத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எந்த நற்செயலையும் செய்ய முடியவில்லை. தெரியும், வாழ்ற வாழ்க்கையிலே தெரியும். காசுக்கு வாக்கப்பட்டு வாழ்றோமா, பேருப்புகளுக்கு வாக்கப்பட்டு வாழ்றோமா, அடுத்தவனை ஏமாத்தி பொழைக்கிறோமா, என்ன செய்யறோம், எதுவுமே நற்காரியங்கள் செய்ய முடியல என்றால் இறைவன் அவனுடைய பாவங்களை மன்னிக்கவில்லை, தன்னுடைய பாவ மன்னிப்பை வழங்கவில்லை, அவனை தன் பக்கம் திருப்பவில்லை. இது அப்படியே நீட்டிச்சு போச்சுன்னா இறைவன் சீல் வச்சிருவான், அதோட முடிஞ்சுது. அது பிறகு என்ன நடந்தாலும் எதையும் மாற்ற முடியாது. எந்த நல்லதும் உள்ள போகாது, எந்த கெட்டதும் வெளியே வராது. இருக்கிறதே கடைசி நிலையினுடைய தண்டனை அதுதான், மிக கொடூரமானது. அல்லாவே கைவிட்டு விட்ட நபர்கள், அல்லாஹ் திரும்பி பார்க்காத நபர்கள் அப்படின்னா இதுதான் ஸ்கேல். இப்ப நம்மளோட கடந்த காலத்தை எல்லாருமே திரும்பி பார்க்கலாமே. நம்ம என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கோம். பொய் சொன்னது கூட தப்பு தான், குற்றம் தான், ஹராம் தான். ஒருத்தரை பத்தி புறம் பேசினது கூட குற்றம் தான், ஹராம் தான். கஞ்சத்தனமா இருந்து உதவி செய்யாம இருந்தது கூட ஹராம் தான், ஆகாதுதான். அப்போ நம்ம என்னெல்லாம் கடந்த காலத்துல நம்ம தப்பு தவறுகள் செஞ்சிருக்கோம், பாவங்கள், அவற்றிலிருந்து பாவ மன்னிப்பு கேட்டு தௌபா செஞ்சிருக்கோம். அது பிறகு நற்காரியங்கள் தொடர்ந்து இன்னைக்கு செய்ய முடிஞ்சால் நாங்களும் நீங்களும் பாக்கியசாலிகள். அப்படி இல்லை, நம்மளால் நற்காரியம் செய்ய முடியலையே, ஒரு குடிக்க கூட தண்ணியை யாருக்கும் தொடர்ந்து கொடுக்க முடியலையே, ஒரு குருவிக்கு கூட தொடர்ந்து உணவு தர முடியலையே, தொடர்ந்து எந்த நற்காரியத்தையும் ஏழைகளுக்கோ கஷ்டப்படுறவங்களுக்கோ சிறைப்பட்டவர்களுக்கோ அனாதைகளுக்கோ செய்ய முடியலையே அப்படிங்கிற விஷயம் இருந்தால் நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கிற வேண்டியதான். எனவே நற்காரியங்கள் தொடர்ந்து செய்வது இந்த உலகத்துல அப்படிங்கிறது இறைவனுடைய பெரிய பிளெஸ்ஸிங்ஸ்ல பிளெஸ்ஸிங்ஸ். அவ்வளோ ஆழமான உதவி இருந்தா மட்டும்தான் உங்களால இன்னொரு ஜீவனுக்கு, இன்னொரு உயிருக்கு, இன்னொரு குடும்பத்துக்கு, இன்னொரு ஏழைக்கு, இன்னொரு அனாதைக்கு, இன்னொரு சிறைப்பட்டோருக்கு உதவி செய்ய முடியும். அதுதான் ஸ்கேல். அப்ப நம்மளால தொடர்ந்து நற்காரியங்கள் செய்ய முடியுதான்னு ஒவ்வொருத்தரும் செக் பண்ணுவோம். முடியுது அப்படின்னா பாக்கியசாலிகள், அப்படி இல்லை அப்படின்னா தௌபா செஞ்சு இனி நம்ம தவறுகள் எதுவும் செய்ய மாட்டோம், அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு. அடகு கடையில இருக்குதான்னு கவனிப்போம். நகை ஏதாவது அடகு கடையில இருக்குதா, ஆகப்பெரிய ஹராம். அல்லாஹ்வுக்கு எதிராக போர்வாள் தூக்கக்கூடிய வேலை, வட்டிக்கு உடன்படுறது. வட்டி உண்டவன், உண்ண கொடுத்தவன், சாட்சி கையெழுத்து போட்டவன், கணக்கு எழுதினவன், 4 பேருக்கு பாவத்தில் சமம் நரக நெருப்பு 6. வெளியே வந்து கரையேறவே முடியாது நெருப்பு ஆத்துல இருந்து. அப்ப அப்படி ஏதாவது சுய உதவிக்குழு அது இதுன்னு நம்ம நினைக்கலாம். பொய் சொல்லலை, புறம் சொல்லலை, யாருக்கும் எந்த கெடுதியும் சொல்லலை. ஆனா நகையை கொண்டு அடகு கடையில வச்சிருந்தா அவ்வளோ பெரிய தவறுன்னு குர்ஆன் சொல்லும்போது, அல்லாஹ்வுக்கு எதிராக போர்வாள் தூக்குற வேலைன்னு இறைவன் சொல்லும்போது அதுல இருந்து வெளியே வந்தே ஆகணும். அடுத்து நம்ம செக் பண்ண வேண்டியது, நம்மளால தொடர்ந்து நற்காரியம் செய்ய முடியுதா? எனவே தொடர்ந்து நற்காரியம் செய்வதற்கான பாக்கியத்தை இறைவனிடம் கேட்டு வாங்கி அதை தொடர்ந்து நம்ம செய்யணும். அதுக்கு இறைவன் நமக்கு பாக்கியத்தை தரணும் இன்ஷா அல்லாஹ். அதுதாங்க ஸ்கில்.